அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, முதல்ல இந்த மூட்டு வலிகளெல்லாம் எப்படி வருது, அதற்கான தீர்வுகள் என்ன, நம்ம வந்து இந்த மூட்டு வலிக்கு சொந்தமாக நம்முடைய தயாரிப்பில் மூட்டு வலி oil தயாரித்து கொடுத்துருக்குறோம். அது பற்றி அது எப்படி செயல்படுது, அது எப்படி குணப்படுத்துங்கிறதுக்கான விளக்கத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த மூட்டு வலியில் அவஸ்தைப்படுறவங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப சிரமமாக இருக்கும். அவங்க வந்து இருக்கக்கூடிய வாழ்வியல் முறை பார்த்திங்கன்னா அப்படியே ஒன்று ஸ்டாண்டிங்கில் இருக்கிறாங்க, அல்லது இப்படி சிட்டிங் பொசிஷன்லேயே இருக்கிறாங்க. அதை தாண்டி காலை மடக்கி கீழே உட்கார்றது, சமணங்கால் போட்டு உட்கார்றது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு அவங்க வர்றதில்லை. பாத்ரூம் போகும்போது இந்தியன் டாய்லெட்ஸ் இருக்கும், கீழே காலை மடக்கி உட்கார்ற மாதிரி இருக்கும். அப்புறம் கிச்சனில் கீழே உட்காந்து தான் அடுப்பில் சமையல் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ அதெல்லாம் மாறி எல்லாம் ஒன்றும் ஸ்டாண்டிங்கு அல்லது சிட்டிங் பொசிஷன். கிச்சனுக்கு வந்தால் ஸ்டாண்டிங்கு, ஹாலுக்கு வந்தால் உட்காந்துக்கிறது, அங்கே சேர் போட்டிருக்கும். சாப்பிட்ற இடத்துக்கு போகிற இடத்துல டைனிங் டேபிள் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு இடத்துல மட்டும் குத்த வச்சு உட்கார்ற மாதிரி இருந்துச்சு. கூடிய டாய்லெட் பாத்ரூமில் இருந்துச்சு. அது இந்தியன் டாய்லெட்டாக இருந்துச்சு. அதையும் வந்து தூக்கி மேலே வச்சு சமப்படுத்திட்டாங்க. அப்போ இந்த மூட்டுகள் வந்து மடக்கி உட்காரக்கான வாய்ப்புகளே இல்லாமல் போச்சு. எங்கே போனாலும் கீழே உட்கார முடியாதுங்க, ஒரு சேர் கொடுங்க சொல்கிற மாதிரி லெவலுக்கு ஆயிடுச்சு. மூட்டு வலி அப்படிங்கிறது உடம்புக்குள் உருவாகக்கூடிய கெட்ட வாயுக்களானது எங்கெங்கெல்லாம் போய் தேங்குதோ அங்கெல்லாம் அந்த கெட்ட வாயுக்களே கெட்ட நீராக மாறி மூட்டில் தேங்கி வலியை உருவாக்கும். முதுகுத்தண்டில் இருக்கக்கூடிய டிஸ்குகளுக்குள்ளே எந்த டிஸ்குகளுக்குள்ளே அது பூந்து வலி உருவாக்குதோ அது பின்னாளில் disk தேய்மானம் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரியான உருவாக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே உடம்பில் உருவாக்கக்கூடிய கெட்ட வாயுக்கள் தான் காரணமாக இருக்குது. இது மாதிரி உருவான வாயுக்களானது ரத்தத்தில் கலந்து அது இடுப்புலையோ மூட்டுகளையோ எங்கே போய் தேங்குதோ அங்கே வலியை உருவாக்கி அந்த பகுதியை வந்து மடக்கும்போது வலி, உட்காரும்போது வலி, எந்திரிக்கும் போது வலி, அந்த மாதிரியான தொந்தரவுகளை உருவாக்குது. இப்போ இதுக்கு நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, இன்னரில் நம்ம காற்று கெட்ட வாயுவானது அஜீரணம் உருவாகாமல் பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. இரண்டாவது விஷயம், வெளிப்புறத்தில் நாம் பூசக்கூடிய ஆயிலானது எந்த வகையில் நமக்கு உதவி செய்யுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். உதாரணமாக நம்ம ஒரு மூட்டு வலி oil தயாரிக்கிறோம். அதாவது இந்த oil பார்த்திங்கன்னா இப்போ தான் எடுத்து தயாராக ஊற்றி வச்சுருக்காங்க, உங்களுக்காக இதை காட்டுறேன். இந்த oil பார்த்திங்கன்னா மூட்டு வலிகளுக்கு, எலும்பு தேய்மானம் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் எலும்பு தேயாது, எவ்வளோ ஆண்டு காலமானாலும் புதைச்ச பிறகு கூட பார்த்தீங்கன்னாக்கா போய் தோண்டி பார்த்தா எலும்பு அப்படியே இருக்கும், எலும்பு தேயாது. ஜவ்வு கிழிஞ்சிருச்சு, உள்ளே வந்து L4 L5 disk தேஞ்சிருச்சு, disk வலிகள், மொக்கை அடி, ரத்த கட்டு, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த oil வந்து போட்டால் உடனடியாக அந்த வலியிலேருந்து குணமாகிறது மட்டும் இல்லாமல் இந்த oil வெளிப்புறம் பூசும்போது உள்புறம் எப்படி அது செயல்படுதுன்னா, உதாரணமாக நாமளே வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் பொழுது அது எப்படி செயல்படுதுங்கிறத நாமளே மூட்டில் தயாரித்து பார்த்தோம்.
நமக்கு மூட்டு வலி வரும்போது தேய்ச்சி பார்க்கும் பொழுது அந்த மூட்டு உள்ள இந்த எண்ணெயானது தோலினுடைய ஓட்டைகளுக்குள்ளே இறங்கி எண்ணெயில் இருக்கக்கூடிய பசையும் அந்த ஆற்றலும் தோலுக்குள்ளே இறங்கி உள்ளே இருக்கக்கூடிய மூட்டில் தங்கி இருக்கக்கூடிய அந்த கெட்ட வாயுக்களின் கூட்டை கெட்ட நீரை களைச்சி விடுது. அப்படி களைச்ச உடனே மீண்டும் அது வந்து ரத்தத்தில் கலந்து சிறுநீர் வழியாக வெளியேற்றப்படுகிறது. இதுதான் வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய oil வந்து செய்யக்கூடிய வேலைகள். அதே மாதிரி ரத்தக்கட்டு இருக்கும் பொழுது அந்த அடிப்பட்ட இடத்துல இந்த எண்ணெயை மேல்புறமாக தேய்க்கும் பொழுது உள்ளே இறங்கி அந்த கட்டிக்கான அந்த ரத்தக்கட்டு உருவான இடத்துல அந்த கட்டிகளை கரைச்சி விடுது. வலி வீக்கம் அடிபட்டு வீங்கிருச்சு அப்படின்னாலும் இந்த எண்ணெயை போடும் பொழுது அந்த வீக்கமும் குறையும். ஒரு L4 L5 disk பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு நோயாளிக்கு எந்திரிச்சு நடக்க முடியாது, நீங்கள் வந்து பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நம்ம போயிருந்தப்போ எண்ணெய் கொண்டு போகல. அப்போ அவங்களே அங்கே கேரளா எண்ணெய் ஒன்று வச்சுருந்தாங்க. சரி ஓகே, கேரளா எண்ணெய் நம்ம இதுக்கு சரியாகத்தான் இருக்கும்னு நினச்சி நம்ம அதை போட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியாச்சு. ஒரு 10 முறை சிகிச்சை அளித்தாச்சு. அவங்க கொடுத்த எண்ணெய் வச்சு தான் போட்டோம். அந்த காலில் இருக்கக்கூடிய சுண்டு விரலில் இருக்கக்கூடிய அந்த உணர்வு அவருக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அதன் பிறகு எனக்கு அந்த எண்ணெய் மேலே சந்தேகம் வந்து சரி இந்த இவங்களோட எண்ணெய் நம்ம இனி பயன்படுத்த வேண்டாம் அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட எண்ணெயை கொண்டு போய் போட்டு இதை நீங்களே போட்டு எனக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சொன்னதுக்கு பிறகு அதன் பிறகு நான் உங்கள் எண்ணெய் போட்டதுக்கப்புறம் எனக்கு அந்த காலில் உணர்வுகள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ இதுதான் இந்த எண்ணெய் வந்து பிறருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எண்ணத்தை தூண்டு. அதற்கு முன்னாடி நமக்கு மட்டுமே இந்த எண்ணெயை தயாரித்து வரக்கூடிய நோயாளிகளுக்கு சிகிச்சை முறைக்காக மட்டுமே நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம். அதன் பிறகு தான் இது வந்து மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய சில எண்ணெய்கள் வந்து சரியானபடியாக தரமாக இருப்பதில்லை அப்படிங்கிறது தெரிய ஆரம்பித்ததுக்கு பிறகு சரி நாமளே இந்த எண்ணெயை டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த எண்ணெயை நம்ம தயாரிச்சிருக்கிறோம். தேவைப்படுபவர்கள் நிச்சயமாக வாங்கி பயன்படுத்துங்க. உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகவும் மனதில் நிம்மதியாகவும் வாழுங்கள்.